ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட அருளால் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் தெரியுங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து முருகர் சம்பந்தமான தகவல்களை நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் வந்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடைய போவதை வந்து முருகர் வந்து எந்தெந்த அறிகுறிகள் மூலமாக நம்மளுக்கு வந்து உணர்த்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளோட கனவுல வந்து முருகரோட சிலையோ வேலோ இல்லை வந்து வெள்ளை நிற மயில் இதெல்லாம் வந்து உங்கள் கனவுல வந்து காட்சி தருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து இருந்த கஷ்ட காலங்கள் நீங்கி உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கை குழந்தை சம்பந்தமாக நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைகளோட படிப்பில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருந்து அந்த கஷ்டங்கள் குறைந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு கொண்டு போவதற்கான அறிகுறி தான் இந்த 3 விஷயங்களை நீங்கள் வந்து கனவுல வந்து பார்க்குறதுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதோ இல்லை கோவிலில் போயிட்டு நீங்கள் வந்து வீட்லேயும் சாமி கும்பிடுறது கோவில்லையும் சாமி கும்பிடுறீங்க, அப்படி ஏதாவது 2 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த தீபச்சுடர் வந்து உங்களுக்கு வந்து ஒளி வந்து அதிகமாக வீசுது, தீபம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக நல்லா பிரகாசமாக தெரியுது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து முருகப்பெருமானோட அந்த அருள் வந்து எப்போதுமே உங்களுக்கு வந்து நிலைச்சி இருக்குங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஒரு அறிகுறி வந்து உங்களுக்கு வந்து தெரியுது. ஏன் அப்படின்னா உங்களோட வாழ்க்கையும் வந்து இனிமேல் அந்த தீபச்சுடர் வந்து எவ்வளோ பிரகாசமாக எரிகிறதோ அதே மாதிரி உங்கள் துன்ப காலங்கள் நீங்கி முருகப்பெருமான் வந்து உங்களோட இன்ப காலத்திற்கு உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஒரு அறிகுறியாக இந்த தீபச்சுடர் அந்த ஒளி வீசுறது வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா என்ன அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எதர்ச்சியாக மயில்களை பார்க்குறீங்க, இல்லை மயில் தோகையை பார்க்குறீங்க, இல்லை வந்து முருகரோட நாமம் எதையாச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை முழுவதுமே முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு வந்து துணையாக இருக்க போகிறார். அதனால உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் வந்து முன்னேற்ற பாதைக்கு வந்து உங்களை வந்து கொண்டு போவதற்கான ஒரு அறிகுறி தான் இந்த மயில் தோகை, மயிலெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கிறது. இது வந்து கண்டிப்பாக இதில் ஏதாச்சும் ஒரு அறிகுறி வந்து முருகபக்தர்களோட வாழ்க்கையில் வந்து இருக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கையில் வந்து என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் தெரிகிறதுங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கு வந்து ஏதாவது பலன் இருக்குதாங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு நம்மளோட வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.